எழுதுறாரு, கர்த்தருக்குள் சந்தோஷமா இருங்கள், சந்தோஷமா இருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
சொல்லு.
ஆனா இங்க தாவீது தன் அனுபவத்துல சொல்றாரு, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருளி செய்வார்.
நிறைவேற்றுவார்.
இருதயத்தின் வேண்டுதல்களை அருளி செய்கிற தெய்வம் நம்முடைய ஆண்டவர். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீங்க வெளியில சொல்லாம இருக்கலாம், ஆனா உள்ளத்துக்குள்ள ஒரு ஏக்கத்தோட, ஆண்டவரே இது எனக்கு, என் குடும்பத்துக்கு, என் பிள்ளைக்கு நடந்தா நல்லா இருக்குமே நினைக்கிறீங்களே, அந்த உள்ளத்துல இருந்து ஒரு வேண்டுதல் வருதுல, அதற்கு பதில் செய்ய ஆண்டவரால முடியும். எப்பனா நீங்க இயேசுவுக்குள் இருக்கும்போது, இயேசுவுக்குள்ள சந்தோஷமா இருக்கும்போது. இயேசுவுக்குள் இருக்கிறதுனா என்ன தெரியுமா? இத வேத வசனத்தின்படி ஒரு மனுஷன் நடப்பானா அவன் யாருக்குள்ள இருக்கிறான்? அதான் தாவீது சொல்லும் போது சொல்றான், உங்க வேதமே என் மனம் மகிழ்ச்சி.
இயேசுவுக்குள்ள இருக்கிறார்.
அவருடைய வேதம் தான் மன மகிழ்ச்சி. இயேசு வேற, இந்த வேத வசனம் வேற இல்ல, புரிஞ்சுக்கணும். இயேசுதான் வார்த்தை, வார்த்தை தான்.
இயேசு.
அப்படிதான் இருக்கு யோவான் 1ஆம் அதிகாரத்துல, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை அந்த வார்த்தை தேவனாகவே இருந்துச்சு.
அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது. அந்த வார்த்தை தேவனாய்
அப்ப வார்த்தை வேற, தேவன் வேற அல்ல. இயேசுதான் வார்த்தை, வார்த்தை தான் இயேசு.
இயேசு.
இந்த வார்த்தையின்படி எந்த மனுஷன் வாழணும்னு ஆசைப்பட்ட ஒரு வார்த்தை அவருக்கு நேரம் வரும்போது, ஆண்டவரே இந்த வசனத்தை சந்தோஷமா ஏற்றுக்கொள்றேன், இந்த வசனத்துப்படி வாழ விரும்புறேன், என்னை ஒப்பு கொடுக்கிறேன், என்னை அர்ப்பணிக்கிறேன்னு எந்த மனுஷன்லாம் சொல்றாங்களோ, எந்த மனுஷன்லாம் சொல்றாங்களோ, அவங்க யாருக்குள்ள இருக்கிறாங்க?
இயேசுவுக்குள்ள இருக்கிறார்.
இயேசுவுக்குள்ள இருக்கிறாங்க. இயேசுவுக்குள்ள மன மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. அவங்க இருதயத்தின் வேண்டுதல்ல தான் என்ன செய்வார் ஆண்டவர்? அருள் செய்வேங்கிறார். அருள் செய்வேன்னா புரியுதா? அவன் வேண்டுறதை அப்படியே கொடுப்பங்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
உங்க வேண்டுதல் எதுவா இருக்கட்டும், உங்க விண்ணப்பம் எதுவா இருக்கட்டும், நீங்க கர்த்தருக்குள்ள மன மகிழ்ச்சியா இருந்து நீங்க வேண்டுதல் பண்ணும்போது அதற்கு பதில் செய்ய இயேசு உயிரோடு இருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒரே அம்மா கர்த்தருக்குள்ள இருந்து ஜெபம் பண்ணாங்க. யாரு?
அன்னாள்.
அன்னாள். கரெக்டா அடிக்கிறாங்க பாருங்க. தேவாலயத்துல போய் தான் இருதயத்தெல்லாம், இருதயத்துல வேண்டுதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அவங்க அப்புறம் துக்கமுகமா, அப்புறம் என்ன அர்த்தம்?
இருக்கவில்லை.
மகிழ்ச்சியா இருந்திருக்காங்கன்னு அர்த்தம், சந்தோஷமா இருந்திருக்காங்க. அன்னாளுக்கு ஏன் ஆண்டவர் அற்புதம் செஞ்சாருன்னா, சொல்ல வேண்டியவற்றை சொல்லிட்டேன், இனி நான் துக்கப்பட மாட்டேன், இனி கவலைப்பட மாட்டேன், இனி அதை நினைச்சு வேதனைப்பட மாட்டேன், நான் என்ன செய்வேன், மகிழ்ச்சியா இருப்பேன் அப்படின்னு அவங்க மகிழ்ச்சியா இருந்ததுனாலதான் அவங்க வேண்டுதலுக்கு ஏசப்பா செஞ்சாரு, பதில் செஞ்சாரு.
இருப்பேன். செவி சாய்த்தார்.
என்ன கேட்டாங்க? ஒரு ஆண் குழந்தையை தருவீர்னான்னு கேட்டாங்க. கேட்டது ஒண்ணு, ஆனா ஆண்டு எத்தனை கொடுத்தாரு தெரியுமா? அதுக்கப்புறம் 5, மொத்தம் 6 குழந்தைய கொடுத்தாரு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
கேட்டது ஒண்ணு, நீர் எனக்கு ஒரு ஆண் குழந்தையை தருவீரானால்.
அவனை உமக்கு நம்முடைய ஊழியத்துக்கு ஒப்பு கொடுப்புன்னு ஒரு பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணாங்க. அந்த பொருத்தனின் ஜெபத்தை கேட்டு ஏசப்பா முதல்ல ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் வரிசையா மகிழ்ச்சியா ஆண்டுக்குள்ள இருந்ததுனால 5 குழந்தை கொடுத்தாரு. ஆக மொத்தம் எத்தனை குழந்தை ஆச்சு?
6.
6. உங்க வாழ்க்கையில எதெல்லாம் பிரச்சனையா இருக்கு, எதெல்லாம் தேவையா இருக்கு, எதுக்கெல்லாம் உள்ளத்துல குமுறி கலங்கி துக்கத்தோட இருக்கிறீங்களோ, இன்னைக்கு ஒரு தீர்மானம் பண்ணுங்க. ஆண்டவர், நான் எதை குறிச்சும் கலங்க மாட்டேன், எதை குறிச்சும் துக்கப்பட மாட்டேன், எதை குறிச்சும் அழமாட்டேன். ஒண்ணு முடிவு பண்றேன், உமக்குள்ள மகிழ்ந்திருக்க விரும்புகிறேன், உமக்குள்ள சந்தோஷமா இருக்க விரும்புறேன். நீங்க என் தேவையை பார்த்துக்கிறீங்க, என் பிரச்சனையை பார்த்துக்கிறீங்க, என் போராட்டத்தை பார்த்துக்கிறீங்க, என் வேண்டுதலுக்கெல்லாம் பிரத்யட்சமா பதில் செய்வீங்க ஆண்டவரே. கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை எல்லாம் உனக்கு அருள் செய்வார்.
செவி சாய்ப்பார்.
இந்த மாசம் முழுவதும் மட்டுமல்ல, இனி இருக்கிற எல்லா நாட்கள்லையும் கர்த்தருக்குள்ள இருப்போம், கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருப்போம். இந்த வேத வசனத்தின்படி வாழ நம்மளை அர்ப்பணிப்போம். கர்த்தர் நமக்கென்று வைத்திருக்கிற நம்முடைய வேண்டுதலுக்கெல்லாம் பதில் தந்து நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய பிள்ளைகளையும் என்ன செய்வாரு?
பாதுகாப்பு வழிநடத்துவார்.
பாதுகாப்பாரு, ஆசீர்வதிப்பாரு, நன்மை செய்வாரு, ஒரு குறைவில்லாம என்ன செய்வாரு? நடத்துவார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். நல்ல தகப்பனே, இதை ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல மத்தியான வேளைக்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த மத்தியான வேளையிலும் இவ்வளவு நேரமா உம்மை பாட, உம்மை ஆராதிக்க, அநேக காரியங்களுக்காக ஜெபிக்க, உங்க வார்த்தையை தியானிக்க நீர் எங்களுக்கு கொடுத்த பாக்கியத்திற்காக நன்றி சொல்லுகிறோம். இந்த மாதம் நீர் எங்களுக்கு ஒரு வாக்கு பண்ணி இருக்கிறீங்க. கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, நீ மகிழ்ச்சியாரு, நான் உன் இருதயத்தின் வேண்டுதல் எல்லாம் உனக்கு அருள் செய்வேன் என்று எங்களுக்கு வாக்கு பண்ணி இருக்கிறீங்க ஆண்டவரே. அன்னாளின் கண்ணீருக்கு, அன்னாளின் குமுறலுக்கு, அன்னாளின் ஜெபத்திற்கு, வேண்டுதலுக்கு பதில் செய்த தெய்வம் இந்த கூட்டத்துக்குள்ள எதெல்லாம் நினைச்சு கலந்த நாட்களை துக்கத்தோட, கவலையோட, கண்ணீரோட புலம்பி ஜெபிச்சிருந்தாங்களோ, இன்றைக்கு ஒரு தீர்மானம் பண்ணட்டும். எதை குறித்து இனி கலங்க மாட்டேன், என் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பேன், என் தேவனுக்குள் களி கூறுவேன், என் தேவன் என் ஜெபத்திற்கு பதில் செய்வார் என்று சொல்லி இன்னும் உமக்குள்ள மகிழ்ந்திருக்க, இன்னுமை பற்றி கொண்டு வாழ்ந்திருக்க உதவி செய்யுங்க. நீங்க அப்படி செய்ய போவதற்காக நன்றி. தொடர்ந்து நடத்தும். அப்பிரயோஜனமான ஊழியக்காரங்க கடமை செய்திருக்கிறோம். மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். எப்போதும் உம்முடைய பிள்ளைகள் சந்தோஷமா, மகிழ்ச்சியா, சமாதானமாய் வாழ்ந்திருப்பதற்கு தேவையான சகல நன்மைகளையும் சகல ஆசீர்வாதங்களையும் இந்த கூட்டத்துக்குள்ள இருக்கிற இந்த குடும்பத்தார், உற்றார், உறவினர், சொந்த பந்தம் யாருக்கெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையெல்லாம் ரட்சிப்பு உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும், சுகம் உண்டாகட்டும், சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஆசீர்வாதம் உண்டாகட்டும் சொல்லி மனதார வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம்ப்பா. நீங்க அப்படி செய்கிற கிருபைக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே.